வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் டீச்சர் டாட் ஆர்க் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் போயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். இது ஒரு அற்புதமான விஷயம், பல வருஷமாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி அற்புதமான நல்ல விஷயங்களை பற்றி தான் தமிழ் மக்கள் வந்து அதிகம் தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது, பேசுகிறதும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கூலு சின்ன சின்ன கிராமங்களில் எங்கே வந்து பெரிய ஸ்கூல்ஸ்லாம் வைக்க முடியாதோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த விவேகானந்தா இது நடத்திட்டு இருக்காங்க. விவேகானந்தா சொசைட்டி எஜுகேஷன் சொசைட்டி நடத்திட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் குழந்தைகள் இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. பதினோரு மாவட்டங்களில் இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கூட இதில் வந்து அழகாக போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள். ஸோ இதில் வந்து G G Kumar single teacher ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் அது வந்து அந்த அது எந்த ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா தோடூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஸ்கூலு. அந்த பையன் சொல்கிறது போட்டிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று ஹரிஷ்குமார் கிளாஸ் ஃபைவ் பண்ருட்டியில் ஒரு ஸ்கூலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாவண்யா கிளாஸ் ஃபோர் மொளச்சூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஸ்கூலு. கமலேஷ் சிங்கிள் டீச்சருக்கு ஒரு ஸ்கூல். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எவ்வளோ அற்புதமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. இதில் பாருங்கள், அவங்க பேசினதெல்லாம் கூட இதில் ரெக்கார்டாக இருக்குது. இப்போ நான் வந்து யூடியூப் ரெக்கார்டு அதில் இருக்கிறது நான் கிளிக் பண்ணுறேன். அவங்க பேசுகிறது உங்களுக்கும் கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறது கேட்க போகிறது இல்லை, இந்த ஒரு மாணவன் வந்து பேச போகிறான். அவன்
இங்கே ஓராசிரியர் பள்ளி வந்து படிய எனக்கு உபயோகமாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது. இங்கே தெரியாததெல்லாம் சொல்லித் தராங்க. எனக்கு கணக்கு தெரியலன்னா கணக்கு சொல்லித் தராங்க. இங்கே சாமி பாட்டெல்லாம் சொல்லித் தராங்க.
பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய தகவல் இந்த வெப்சைட்டில் இருக்குது. அப்புறம் இன்னொரு சிங்கிள் டீச்சர் ஸ்கூலில் ஒரு டீச்சர் பேசுகிறத கேளுங்க. அதுவும் ஒரு இல்லை டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் தான், இதெல்லாம் நம்ம கேட்க முடியும்.
இந்த பள்ளியின் மூலம் நான் நிறைய கத்துக்கினேன். நான் கத்துக்கினதை என் பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாம எங்களுக்கு ஓராசிரியர் பள்ளியில முதலுதவி பெட்டி கொடுக்குறாங்க.
பாருங்கள், எவ்வளோ அற்புதமான விஷயமா இருக்குது
அதுல இருந்து நிறைய மக்களுக்கு ஆம், மாத்திரை மருந்துகள் வழங்கப்படுகிறது.
பாருங்கள். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் சாராயம் பற்றி தெரியுது, போதைப் பொருள் பற்றி தெரியுது, குவார்ட்டர் கட்டிங் மச்சி இதெல்லாம் தெரியுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அற்புதமான இயக்கம் நடந்துகிட்ருக்கு. ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தர் ஒரு ஏழைக்கு ஒரே ஒரு சாப்பாடு கொண்டு போய் ஒரு வேளை கொடுத்தா அந்த மனசு தாங்க கடவுள் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க. அது ஒரு மில்லியன் பேர் பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிறுவனம் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கூல்ஸ் இருக்குது, பதினோரு மாவட்டங்கள் இருக்குது, ஐம்பத்தோராயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அது தொடர்ந்து நடந்துட்டு பல வருஷங்களாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி நல்ல செய்திகள்லாம் அரசும் தமிழக அரசும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. மக்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவங்க முழுக்க சினிமா மோகத்தில் இருக்காங்க, சாராய மோகத்தில் இருக்காங்க, இப்போ போதைப் பொருள் மோகத்துலேயும் மூழ்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு என்னென்னா அவங்க உழைக்கும் திறமை குறைஞ்சி போயிடுது, கற்கும் திறமை குறைஞ்சி போயிடுது, ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாமல் டம்பு அப்படி ஆயிடுறாங்க. அந்த இதுலலாம் போகிறவங்க ஒரு மந்தமான நிலையை கேராக உட்கார்ற அளவுக்கு ஆயிடுறாங்க. அதனால் இதெல்லாம் போகக்கூடாது. இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வெப்சைட்லாம் நம்ம போய் போய் பார்க்குறோம். இப்போ அடுத்து பாருங்கள், இன்னொரு டீச்சர் பேசியிருக்காங்க. இதுவும் ஒரு டென் செகண்ட்ஸ் தான். நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது இந்த ஸ்கூல்ஸில். இது வந்து விவேகானந்தா எஜுகேஷன் சொசைட்டி பண்ணிகிட்ருக்கு.
ஓராசிரியர் பள்ளி இங்கே தொடங்கின பிறகு பசங்க கல்வி மேம்பாத மேம்பாடு இருக்குது. கரெக்டாக ஸ்கூல்லேயும் நல்லா வரப்பு வரவேற்பு இருக்குது எங்களுக்கு.
பாருங்கள், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து நம்ம பாவம் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்லாம் பாருங்கள், என்னென்ன இந்த அந்த ஸ்கூல்லேயே அந்த ஊர்லேயே இருக்கிற இந்த மாதிரி பெண்களை டீச்சராக அவங்க வைக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இந்த பெண்களுக்கு இந்த பையங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்குது. அவங்க அவங்களோட நாலேஜை வந்து அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லித்தர முடியுது. ஸோ அந்த மாதிரி படித்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பாகவும் அமையுது இது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயம் தயவு செஞ்சு தேடி பாருங்கள். யூடியூப்பில் தகவல்கள் கொட்டி கிடக்குது, நல்ல தகவல் எக்கச்சக்கம் கொட்டி கிடக்குது. ஆனால் நிறைய பேர் நம்ம தேடி நல்ல தகவல்களை பார்க்க மாட்டேங்கிறோம். வேண்டாத சர்ச்செல்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கோமே தவிர இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பாருங்கள். இதில் பற்றி எல்லாம் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு குழந்தைங்க பாவம் கிராமத்தில் வந்து ட்ராப் அவுட்ஸ் பசங்கள்லாம் கூட இது பேர் தான் வேலையில் இருக்காங்க, அவங்களால வறுமையினால் வர முடியலன்னா கூட அவங்களுக்கெல்லாம் கூட சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி படிக்க முடியாத குழந்தைகள், ஊனமுற்ற குழந்தைகள், ஏழை குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல் இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க, எவ்வளோ அருமையான விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த நிறுவனத்துக்கு நீங்களும் கூட உதவலாம். ஏதாவது பணம் கொடுத்து வரலாம், பொருள் கொடுத்து உதவலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் யாராவது ஒருத்தர் சொல்லித்தரக்கூடிய வாலண்டியர்ஸ் இருந்தால் கூட போய் சொல்லித்தரலாம். இது சிங்கிள் Single Teacher Schools அப்படின்னே இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட லிங்க்லாமும் தகவல் கொடுத்துருக்காங்க. இது என்ன போட்டிருக்கோம், unit of Swami Vivekananda rural development society. பாருங்கள், சுவாமி விவேகானந்தர் பேரில் இந்த மாதிரி நம்மளுடைய ஹிந்து சனாதன தர்மத்தில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள் தான் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வெளிப்படுறதே கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து பிஜேபி மதவாத கட்சி, மதவாதம் அப்படிலாம் ஒரு பொய் சொல்லிட்டு நம்ம அந்த பொய்யான கட்டமைப்புகள் தான் தமிழ்நாடு முழுக்க சுற்றிட்டு இருக்கே தவிர கோடிக்கணக்கான நல்ல விஷயங்கள் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இந்த மாதிரி ஹிந்து சனாதன நிறுவனங்களும் செய்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. இதில் பாருங்கள் எவ்வளோ சாலியன்ட் ஃபீச்சர்ஸு. இதோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா single teacher school, flat number one, Nivedita Pattu Gopalan, number fifteen bar four, west road, west C I T Nagar, Nandanam, Chennai zero six zero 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 three five, Chennai முப்பத்தஞ்சு. அவங்களோட லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலேயும் கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி கிராமங்களில் இந்த சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் வந்து ஒன்றுமே ரொம்ப வசதி இல்லாத கிராமங்களில் வசதி இல்லாத மாணவர்கள், ட்ராப் அவுட் ஆன மாணவர்கள், இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறத பற்றி ரொம்ப அழகாக தகவல் போட்டிருக்காங்க. எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் பாருங்கள். இந்த அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. குழந்தைங்களை எப்படி நல்லா பாதுகாப்பாக கொண்டு வராங்க, அவங்க பெண் குழந்தைகள் நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அவங்க நல்ல தேசமும் தெய்வீகமும் சொல்லிக் கொடுக்குறாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க, நல்ல குணங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க.
எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. பல வித இது நடக்குது. இங்கே ஐ கேம்ப் நடக்குது, அதுக்கப்புறம் கேன்சருக்கு கேம்ப் நடக்குது. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கூட சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் உங்கள் ஊர் சின்ன ஊர், உங்களுக்கு வந்து ஸ்கூலே இல்லை அப்படின்னா இந்த நிறுவனத்தை அணுகினீங்கன்னா அவங்க வந்து மத்திய அரசு மாநில அரசோடு தொடர்பு கொண்டு உங்கள் ஊரில் இந்த மாதிரி சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சால் அப்புறம் அது வந்து ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல், அப்புறம் high school, higher secondary school போய் கொண்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. அதே மாதிரி இதில் வந்து இது எத்தனை பேருக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் ரீச் ஆகிருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பதினோரு மாவட்டங்கள் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தோராயிரம் குழந்தைகள் இதில் படித்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஏ ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நம்ம ஹிந்து நிறுவனங்கள், சனாதன தர்ம நிறுவனங்கள், இதுவே பார்த்திங்கன்னா இந்த ராமகிருஷ்ணா, இந்த விவேகானந்தா எஜுகேஷன் ரூரல் டெவலப்மெண்ட் சொசைட்டி வந்து ராமகிருஷ்ணா மிஷன் அந்த குரூப்லலாம் வரது தான், விவேகானந்த கேந்திராவில் வரது தான். அப்போ கேந்திரா எவ்வளோ ஒரு நல்ல காரியம் பண்ணுது பாருங்கள். அப்புறம் ட்ரைனிங் அண்ட் சூப்பர்விஷன், அவங்களுக்கு எப்படிலாம் ஒரு டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவங்க எப்படி உயர்ந்த நிலைக்கு வராங்க, அவங்க தொடர்ந்து கல்வி கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு டீச்சிங் மெத்தடாலஜி கற்றுக்குறாங்க, அவங்களாம் நிறைய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அற்புதங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுது. இந்த அற்புதங்களை வந்து நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து சோஷியல் சர்வீசஸ்லாம் நிறைய ஆக்டிவிட்டி படிக்க பண்ணுறாங்க. அதில் வந்து இப்போ வந்து இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய இதுக்கு வந்து ரேட்டிங்லாமும் போட்டிருக்காங்க. ரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸு, பேரண்ட்ஸ் எல்லாமே இந்த பள்ளிகளை பற்றி மிக சிறப்பாக சொல்கிறாங்க. அந்த டீச்சர்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா அந்த யூடியூப் கிளிப்பிங் நம்ம காமிச்சோம், அதுலேயும் சிறப்பாக சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தொம்பது புள்ளி மூணு நாலு சதவீதம் குழந்தைகள் children enjoy coming to single teacher. இந்த ஸ்கூலுக்கு பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Ninety seven percent of single children participate இந்த ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ். அது மாதிரி தொண்ணூற்றேழு சதவீத குழந்தைகள் அங்கே நடக்கிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் க பங்கு பெறுறாங்க. More than fifty percent of parents said they do not want to send their children anywhere other than single teacher. அதான் நிறைய பேர் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே அப்போ ஐம்பது சதவீதம் அப்பா அம்மாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்கூல் தான் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லா சொல்லித்தரீங்க, இங்கே தான் அனுப்பணும், இங்கே தான் எங்களுக்கு பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, தேசியம் இருக்குது, தெய்வீகம் இருக்குது, நல்ல சிந்தனைகள் சொல்லித்தரீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா புகழும் வந்து இறைவனுக்கு, எல்லா புகழும் ஈசனுக்கு. அந்த ஈசன் அருளால் பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பாக ஒரு பள்ளி நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் போற்றி புகழ வேண்டியது தான் நம்ம தமிழ்நாடுடைய வேலை. அதனால் வந்து இந்த நிறுவனங்கள்லாம் போற்றி புகழுங்கள். இந்த மாதிரி ம ரொம்ப சிறப்பாக தொண்டு செய்கிற இந்த நிறுவனங்கள், இதை சார்ந்துள்ள பிஜேபி போன்ற கட்சிக்கெல்லாம் வாக்களித்தா அவங்க இன்னும் மிகச்சிறப்பான விஷயங்களை பண்ண முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடந்த ஐம்பது வருஷமாக இருக்கிற தமிழக அரசில் வந்து இதெல்லாம் வெளிக்கொண்டு வரதே கிடையாது. அவங்க சாராய விற்பனை, போதை மருந்து கடத்தல், என்னென்னமோ கொடுமைகள்லாம் நடக்குது. அதெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் நம்ம வந்து வளர்ச்சியை பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல குழந்தைகள், நல்ல படிப்பு, நல்ல கல்வி, அது மாதிரி எளிமையான கல்வி, இலவச கல்வி, இத்தனை விஷயங்கள் கொட்டி கிடக்குது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம். நம்மளோட நோக்கம்னா தமிழ்நாடு நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம். தொடர்ந்து என்னோடய சேனல் பாருங்கள். இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நான் தொடர்ந்து உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.